பொதுக் காலம் எட்டாம் ஞாயிறு, வழிகாட்டி. இந்த ஞாயிறன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு கருத்துக்களை நம் முன்பாக வைக்கின்றார். ஒன்று, உன் வழிகாட்டி யார் என்ற கருத்து. இரண்டாவது, நீயே வழிகாட்டியாக மாற வேண்டுமெனில் நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த இரண்டு கருத்துக்களையும் ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் வழிகாட்டி. இந்த இரண்டு கருத்துக்களையும் இன்றைய நற்செய்தி வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றார். வாருங்கள், தியானிப்போம். முதலாவதாக, உன் வழிகாட்டி யார் என்ற அந்த தலைப்பை பற்றி தியானிப்போம். இந்த தலைப்பின் கீழ் நற்செய்தியின் முதல் பகுதியில் உன் வழிகாட்டி யார் என்பதை நீ முடிவு செய் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். உன் வழிகாட்டி யார்? இரண்டு வகையான வழிகாட்டிகள் உனக்கு கிடைப்பார்கள். ஒன்று தவறான வழிகாட்டி, இன்னொன்று தேர்ச்சி பெற்ற வழிகாட்டி. இந்த இரண்டு வழிகாட்டிகளை பற்றியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியின் முதல் பகுதியில் நமக்கு சொல்லித் தருகின்றார். முதலாவதாக தவறான வழிகாட்டியை பற்றி நாம் தியானித்து பார்ப்போமே. இந்த தவறான வழிகாட்டி நிச்சயமாக தவறான வழியை மட்டுமே நமக்கு காட்டுவார் என்பது உறுதி. இந்த தவறான வழிகாட்டியை நம்பி யாராவது சென்றால் நிச்சயமாக அவரும் தவறான பாதையில் நடக்கத்தான் நேரிடும். இறுதியில் என்ன நிகழும்? அந்த வழிகாட்டியும் குழியில் விழுவார், வழி நடந்தவரும் குழியில் விழுவார் என்பதுதான் இயேசு யதார்த்தமாக சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று கேட்டால், பைபிளில் முதல் புத்தகத்தில் முதல் நிகழ்ச்சியே இதற்கு உதாரணமாக அமைந்துள்ளது. அங்கு சென்று பார்த்தோம் என்றால், ஆண்டவராகிய கடவுள் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து ஆதாமும் ஏவாளும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு பாருங்களேன், பாம்பு என்ற ஒரு விலங்கு வருகிறது. அது சாத்தானின் மறு உருவமாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. அது ஒரு தவறான வழிகாட்டி என்பது எல்லோருமே அறிந்த ஒரு உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி சரியான வழியை காட்ட முடியும்? ஆனாலும் கூட அது தவறான வழியை சரியான வழிதான் என்பது போல் நமக்கு காட்டி கொடுத்தது. யாருக்கு? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் காட்டி கொடுத்தது. அந்த தவறான வழியை பின்பற்றி சென்ற ஆதாமும் ஏவாளும் என்ன ஆனார்கள்? அவர்களும் தவறி நடந்தார்கள். இறுதியில் தவறான வழிகாட்டுதல் செய்த பாம்பும் சாபத்தை பெற்றது. தவறான வழியில் நடந்த ஆதாம் ஏவாளும் சாபத்தை பெற்றார்கள். இதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், பார்வையற்றவர் பார்வையற்றவருக்கு வழிகாட்ட முடியுமா? அப்படி வழிகாட்டினார் என்று கேட்டால் இருவரும் குழியில் அல்லவா விழுவார்கள்? அப்படித்தானே நடந்தது.
பாவத்திலேயே இருக்கக்கூடிய தவறான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாம்பு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் வழிகாட்டியது. ஆகவே இருவரும் சேர்ந்து பாவக்குழியில் விழுந்தார்கள், சாபத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று எவ்வளவு ரத்தன சுருக்கமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தைக்கு விளக்கம் தருகிறார் பாருங்கள். அதுவே தேர்ச்சி பெற்ற வழிகாட்டியை பற்றி நாம் தியானிப்போமே. இந்த தேர்ச்சி பெற்ற வழிகாட்டி சரியான வழியை கண்டுபிடிக்க சரியான வழிகாட்டுநரிடம் தனது மூச்சை நிறுத்தும் அளவுக்கு பயிற்சி பெற்று நேர்மறையாக அவரிடம் சென்று பயிற்சியை பெற்று நல்ல வழிகாட்டிக்குரிய நன்மதிப்பை அவர் பெற்றிருப்பார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த தேர்ச்சி பெற்ற பயிற்சி வழிகாட்டுனர் தவறுகள் சிலவற்றை செய்திருந்தாலும் கூட, ஓ இது என் தவறா என்று உணர்ந்து கொண்டு அந்த தவறை திருத்தி கொண்டு நல்ல வழியை மற்ற மற்றவர்களுக்கு காட்டுவார். ஆக இவரை நம்பி வழி நடந்த மற்ற மக்களும் என்னாவார்கள்? நல்ல இலக்கை அடைவார்கள் என்பது உறுதி. ஆக தேர்ச்சி பெற்ற நல்ல வழிகாட்டி நல்ல வழியை காட்டுவார். அவரை நம்பி நடப்போரும் நல்ல இலக்கை அடைவார்கள். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் யோசுவா. யோசுவா புத்தகத்தை பாருங்களேன். யோசுவா மோசே இறந்த பிற்பாடு மக்களை வழி நடத்தினார். அப்படி வழி நடத்த வழி நடந்த போது அவர் நல்ல வழியை காட்டினார். அவர் வழி நடந்த அவரை பின்பற்றி வழி நடந்தவர்கள் எல்லோரும் நல்ல இலக்கை அடைந்தார்கள். ஏன் அப்படி அவர்கள் இலக்கை அடைந்தார்கள் என்று கேட்டால், யோசுவா புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் யோசுவா தன் வாயாலேயே அவர் ஒரு நல்ல வழிகாட்டி என்பதை இஸ்ராயேல் மக்களுக்கு உணர்த்துகிறார். நமக்கும் சேர்த்து தான் உணர்த்துகிறார். அவர் சொன்ன வார்த்தையை பாருங்களேன். நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கு மட்டுமே ஊழியம் புரிவோம், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அப்படி என்றால் நான் வழி நடப்பது ஆண்டவராகிய தேவன் காட்டித்தந்த பாதையில் மட்டுமே. அப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக நான் நல்ல இலக்கை அடைவேன் என்பதை அவர் தெரிந்து கொண்டு அந்த வழியில் மட்டுமே நடப்பேன் என்று தன்னை ஒரு நல்ல வழிகாட்டியாக மக்களுக்கு காட்டுகிறார். அவரை வழி நடந்த அவரை பின்பற்றி வழி நடந்தார்கள் மக்கள். பல போராட்டங்களுக்கு பிற்பாடு வெற்றியோடு இஸ்ராயேல் நாட்டை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் பனிரெண்டு நிலப்பரப்புகளை அவர் பிரித்து கொடுத்து அதற்கு பிற்பாடுதான் அவர் தனது ஆன்மாவையே ஆண்டவரிடம் கையளித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இந்த நல்ல பயிற்சி பெற்ற தேர்ச்சி பெற்ற வழிகாட்டி எந்த அளவிற்கு வெற்றிகரமாக வழிகாட்டியிருக்கிறார் என்பதை நம்மால் பார்த்து பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இவர் பயிற்சி பெற்றவர் என்று நான் சொல்கிறேன் அல்லவா? இவர் யாரிடம் பயிற்சி பெற்றார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? உங்களுக்கே தெரியும். யோசுவா யாரிடம் இந்த பயிற்சியை பெற்றார்?
அவரது குருவாகிய மோசேயிடம் பயிற்சி பெற்றார். இப்பொழுது உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் எழும். அப்படி என்றால் மோசே நல்ல வழிகாட்டி இல்லையா? அவரால் ஏன் இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு தனி நாட்டை ஏற்படுத்தி கொடுக்க முடியவில்லை என்றெல்லாம் கேள்வி எழலாம். அதற்கான விடை நமக்கு பைபிளிலேயே இருக்கின்றது. அவர் ஒரு நல்ல வழிகாட்டி தான். மோசேவை பற்றி யாரும் குறை சொல்லவே முடியாது. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒரு சிறு தவறை செய்தார். ஆண்டவராகிய கடவுள் ஒரு முறை பாறையை அடி தண்ணீர் வரும் என்று சொன்ன பொழுது அவர் இருமுறை தட்டிவிட்டார். அதுதான் அவர் செய்த சிறு தவறு. அந்த தவறுக்காக ஆண்டவர் அவருக்கு கொடுத்த சிறு தண்டனை தான், நீ ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து மக்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும், அதை விட்டுவிட்டு நீ ஏன் ரெண்டு முறை தட்டினாய் என்று சொல்லி அவரை வழிகாட்டுதன பொறுப்பிலிருந்து பாதியிலேயே விடுவித்து தன்னிடம் எடுத்துக்கொண்டார். அவரிடம் பயிற்சி பெற்ற யோசுவா, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய முதல் பகுதியில் சொல்கிறார் அல்லவா, குருவை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, ஆனால் நன்கு தேர்ச்சி பெற்ற சீடன் குருவை விட தலை சிறந்து விளங்குவான் என்று சொல்கிறார் அல்லவா. அப்படித்தான் யோசுவாவும் மோசேயிடம் நன்கு பயிற்சி பெற்றார், விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார், ஆண்டவரே என் வழிகாட்டினர் என்று உணர்ந்து கொண்டார். இப்படி அவர் உறுதியோடு இருந்ததால் தான் தன் குருவானவராகிய மோசேயை விட தேர்ச்சி பெற்ற வழிகாட்டுநராக இருந்தார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? நீ வழிகாட்டியை பற்றி தெரிந்து கொண்டாய், நீ என்ன வழிகாட்டியாக மாறப்போகின்றாய், நீயே வழிகாட்டியாக மாற வேண்டும் என்று கேட்டால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை இரண்டாவது பகுதியில் சொல்கின்றார். என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், நீ உன்னையே அறிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னை பற்றிய முழுமையான அறிவு மற்றவர்களுக்கு இருப்பதை விட உனக்கே இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். எப்படி நான் என்னை பற்றி அறிந்து கொள்வது? அதற்கு என்னிடம் இருக்கக்கூடிய நன்மைகளெல்லாம் என்னென்ன என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல குணங்கள் எல்லாம் இருந்தது என்று கேட்டால், அதை மற்றவர்கள் பாராட்டி சொல்கிறார்கள் என்று கேட்டால், அதை அப்படியே தொடர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டும். உன்னிடம் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த நன்மைத்தனத்தை தொடர்ச்சியாக நீ கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இக்கட்டுகள் வந்தாலும் அந்த கொள்கை பிடிப்பிலிருந்து, அதாவது நல்லதை விட்டு கொடுக்கக்கூடாது என்ற கொள்கை பிடிப்பிலிருந்து விலகி செல்லவே கூடாது. தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது நீ மற்றவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாய். அதே போல உன்னிடம் இருக்கக்கூடிய தீமைகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் நீ அறிந்து வைத்திருக்க வேண்டும். நெகட்டிவ்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை அதை அப்படி அறிந்து வைத்திருக்கும் பொழுது யாராவது என்னிடம் வந்து எனது குறைகளை சுட்டி காட்டும் பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? உண்மையிலேயே இந்த குறை என்னிடம் இருக்கிறதா என்று யோசித்து பார்த்து அந்த குறை உண்மை என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த குறையிலிருந்து வெளியே வருவதற்கு, அந்த குறையை விட்டு விடுவதற்கு நான் தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு முன்பாகவும் கூட ஆமாம், நான் இந்த தவறை செய்துவிட்டேன், I am sorry, நான் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்ற பக்குவப்பட்ட மனநிலைக்கு செல்லும் பொழுது அந்த தவறை நாம் செய்யவே மாட்டோம். ஒரு முறை நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் நான் அந்த தவறை செய்யவே மாட்டேன் என்று நமக்குள் அந்த எண்ணம் வந்துவிடும். யோபு சொன்னார் அல்லவா, ஒரு முறை நான் வாய் திறந்து பேசிவிட்டேன், இனிமேல் நான் வாயே திறக்க மாட்டேன் என்று கடவுளிடம் பேசினார் அல்லவா? அதே போன்ற மனப்பான்மையை என்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை நான் ஏற்றுக்கொண்டு I am sorry என்று சொல்லும் பொழுது அந்த தவறை நாம் திருப்பி செய்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று நமக்கு தெரிந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, இப்படித்தான் நீயே ஒரு நல்ல வழிகாட்டியாக மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கடவுள் நமக்கு தருவார். இப்படி செய்யும் பொழுது, நல்ல வழிகாட்டியாக இருக்கும் பொழுது நாம் ஒரே இடத்திலேயே இருக்கலாம். மற்றவர்கள் நம்மை தேடி வந்து நம்மிடம் வேண்டுகோள் விடுப்பார்கள். நண்பரே, நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க முடியுமா, எனக்கு வழிகாட்டுதல் சொல்ல முடியுமா என்று கேட்பார்கள். அப்படி சொல்லும் பொழுது, அப்படி கேட்கும் பொழுது நாம் அவர்களுக்கு நல்ல வழியை காட்ட முடியும். அது மட்டுமல்ல, நாம் இவ்வாறு, அதாவது என்னை நானே அறிந்து கொண்டிருந்தால், எனது நன்மைத்தனத்தையும் என்னிடம் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அறிந்து வைத்திருந்தால், யாராவது வந்து நம்மை வேண்டுமென்றே குற்றம் சாட்டி பேசினாலும் கூட அதற்கு நமது நெஞ்சம் கலக்கமடையாது. கலக்கமடையாமல் துணிவோடு எதிர்த்து நின்று, என்னிடம் அந்த குறை இல்லையே, நீ ஏன் அப்படி பேசுகிறாய் என்று சொல்லி அவர்களிடம் எதிர்த்து வாதிடவும் முடியும். அப்படித்தான் இயேசு கிறிஸ்து நூ தலைமை குருக்கள் முன்பாக நின்று பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒருவன் கன்னத்தில் அறைந்தான். அப்போது இயேசு கிறிஸ்து அந்த சூழலிலும் கூட கேட்டார், நான் பேசியதில் என்ன தவறு? தவறு இருந்தால் என்னை அடி, அப்படி இல்லாத போது ஏன் என்னை அடிக்கிறாய் என்று துணிவோடு கேட்டார். இதுதான் நல்ல வழிகாட்டிக்குரிய, நல்ல பயிற்சி பெற்றதற்குரிய, தன்னையே அறிந்தவருக்குரிய ஒரு மனப்பான்மை. இதையெல்லாம் நாம் செய்வோம், நல்ல வழிகாட்டியாகவும் இருப்போம். நாம் நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வழிகாட்டியும் நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நற்செய்தியின் கருத்தாக இருக்கின்றது. ஆகவே நல்ல வழிகாட்டியை தேர்ந்தெடுத்து கொண்டு நல்ல வழிகாட்டியாகவும் இருக்க பழகிக்கொள்வோம்.